விடுகிறது என்று சொன்னால் அந்த குழந்தையை பாதுகாப்பது யார்? இந்த கேள்வி வந்து நிற்கும். யுத்த களங்கள் நடந்து கொண்டிருக்கிற போது ஆயிரக்கணக்கான குழந்தைகள் அனாதைகளாக ஆகிவிடுகிறது. அவர்களை எப்படி வளர்ப்பது, யார் பாதுகாப்பது? இஸ்லாம் அதற்கு வழிகாட்டுதலை தருகிறது. திருக்குரானில் பல இடங்களில் யதீம் என்கின்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். அந்த யதீம்களை பராமரிப்பது குறித்துள்ள சட்டங்களை அல்லாஹ் சொல்லுகின்றான். அவர்களுடைய சொத்துக்களை கையாளுகிற விதத்தை பற்றி திருக்குரான் பேசுகிறது. யார் ஒருவர் யதீமுடைய உணவை அபகரித்து சாப்பிட்டு விடுகிறாரோ அவர் சாப்பிட்டது உணவல்ல, நரகத்தினுடைய நெருப்பு கங்குகள் என்று குரான் குறிப்பிடுகிறது. இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், பாலஸ்தீனிலே ஆயிரக்கணக்கான குழந்தைகள் அனாதைகளாக ஆயிருக்கிறார்கள். ஒரு குடும்பத்தில் பெற்றோர்கள் இழந்த பிறகு அந்த குடும்பத்தை பார்ப்பதற்கு வழி இல்லாமல் சின்னம் சிறு குழந்தைகள், எல்லாம் மூணு வயசு, அஞ்சு வயசு, நாலு வயசு குழந்தைகள் நடந்து தெருக்களில் நடந்து வருகிற காட்சிகளை அவர்கள் என்ன செய்கிறார்கள், எப்படி வாழுகிறார்கள், அவர்கள் உணவு தேவை எப்படி பூர்த்தி செய்கிறார்கள் என்பது யாரும் கண் கண்காணிக்க முடியவில்லை. காரணம், அங்கே தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் தான் அனாதைகள் என்கின்ற வார்த்தையை, யதீம் என்கின்ற வார்த்தையை திருக்குரான் பிரயோகப்படுத்தி இவர்களை பாதுகாப்பது குறித்து ஒரு ஆர்வம் ஊட்டுகிறது. யார் ஒரு யதீமை பாதுகாக்கிறாரோ, அனவ காஃபிருல் யதீமி, நானும் அந்த யதீமை பாதுகாக்கின்ற மனிதனும் கஹாத்தைன், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு விரலை காட்டி சொர்க்கத்திலே இந்த தரத்திலே இருப்போம் என்று சொன்னார். ரெண்டு பேருக்கும் ஒரே தரஜா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய எந்த இடத்தில் அவர்களுக்கு உயர்ந்த தரம் தரப்பட்டிருக்கிறதோ அந்த அளவிற்கு அந்த மனிதனுக்கும் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா தரஜாவை உயர்த்துகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவதின் மூலம் அவர்களை பராமரிப்பது குறித்துள்ள ஆர்வமூட்டுதல்களை வழங்கினார்கள். இன்றைக்கு அந்த சூழல்கள் உலகளாவிய அளவிற்கு யத்தீம்கள் குறித்துள்ள அனாதை ஆசிரமங்களை உங்களால் பார்க்க முடியும். தமிழகத்திலும் பல இடங்கள் ஆர்பனேஜ் என்று சொல்லுவார்கள். கைவிடப்பட்ட குழந்தைகள், தந்தை இழந்ததோ தாய் இழந்தோ அல்லது இரண்டு பேருமே இழந்துவிட்ட அந்த குழந்தைகள் குறித்துள்ள ஒரு கவன ஈர்ப்பு என்பது சமுதாயத்திற்கு வர வேண்டும். அப்படி அவர்கள் பாதுகாக்கப்படாவிட்டால் என்ன நடக்கும்? சமுதாயத்திலே மிகப்பெரியதொரு ஒழுங்கீனங்கள் தொடங்கிவிடும். அவர்களை நீங்கள் பராமரிக்காமல் விட்டுவிட்டால் அவர்கள் உணவு தேவைக்காக இன்ன பிற அவசியத்திற்காக வேண்டி சமூக வீதியிலே அவர்கள் இறங்கினால் சமூகத்தினுடைய அமைதி வெவ்வேறு மாதிரி ஆகிவிடும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு நல்ல ஒழுக்கம் ஊட்டுவதற்கு, அவர்களை பராமரிப்பதற்கு என்றெல்லாம் ஹதீசுகளில் ஆர்வம் ஊட்டினார். பொதுவாக அம்மல் யத்தீம ஃபலா தக்ஹர், அவங்க மேலே வந்து கருணை வேண்டும் திருக்குரான் சொல்லுகின்றது. எத்தீமை விரட்டாத, முதலாவது வார்த்தையே இப்படித்தான், அம்மல் யதீம ஃபலா தக்ஹர், அனாதைகளா நீங்க கடிஞ்சு பேசாதீங்க, திட்டி பேசாதீங்க, அவங்கள விரட்டாதீங்க என்று திருக்குரான் முதலாவது உத்தரவிடுகிறது. ரசூலுல்லாஹ் ஒரு நாள் வீட்டில் ஒரு வீட்டில் விருந்தாளியாக இருந்தார்கள். வீட்டில் இருக்கிற அந்த மனிதர் பெரிய அளவுக்கு பெருமானார் பெரும் பிரியப்படுகிற அளவிற்கு பெருத்த கொலையே வெட்டி வந்து வைத்திருந்தார். எல்லாமே இருந்துச்சு, அதில் பழம் இருந்தது, காய் இருந்தது, எல்லா வகையும் இருக்குது அதில். அப்போது ஒருத்தர் வந்து வெளியில் நின்று, நான் வந்து ஒரு யாசகன் வந்திருக்கிறேன், ஏதாவது தர்றீங்களான்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் கேட்டோன்னு உடனே கொடுத்துருவாங்க, அந்த பொருளை அப்படியே எடுத்துட்டு கொடுத்துருங்க அப்படின்ட்டாங்க. அந்த வீட்டுக்காரருக்கு இந்த மாதிரி ஒரு பொருளை ஒரு தோட்டத்தில் போய் கரெக்டாக வெட்டிட்டு வந்து வச்சு ரசூலுல்லாஹ் சாப்பிடணும்னு நினைக்கும் போது இப்படி நடந்துடுச்சேன்ட்டு கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு, எப்பா இது வந்து ஒரு இவ்வளோ ரேட்டு வருது, இந்த காசை வச்சுக்க, நீ போய் ஏதாவது வாங்கி சாப்பிடு, இது எனக்கு கிடைக்காது, இது ரசூலுல்லாஹ் கொடுக்கணும்னு இருக்கிறேன் என்று யாசகனிடம் போய் அவர் பேரம் பேசி அந்த பொருளை வாங்கிக்கிட்டு காசை கொடுத்து அனுப்பி விட்டுறார். திரும்ப அந்த பொருள் ரசூலுல்லாஹ் முன்னாடி இருக்கு. பார்த்தார், பரவாயில்லையே, இவருக்கு வந்து ஒரு நிர்பந்தம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கண்ணியப்படுத்தணும் என்பதற்கு இந்த ஒரு உயர்தரமான பேரித்தம் பழத்தை வச்சிருக்கிறார். நம்ம கேட்டோன்னே ரசூலுல்லாஹ் கொடுத்துட்டாங்க, இவர் நம்மள்கிட்ட காசை கொடுத்து இதை வாங்கி கொண்டு போய் வைக்க போறார், திரும்ப போய் நிற்போம் என்று சொல்லி திரும்ப வந்து நான் ஒரு எத்தீம் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ரசூலுல்லாஹ் திரும்ப கொடுத்து விட்டாங்க. யாரோ யாசகன் என்று கொடுக்கிறார்கள். அவர் வாங்கிட்டு போகும்போது அந்த வீட்டுக்காரர் திரும்ப வேற வேறு பக்கமாக ஓடி போய் அவர்கிட்ட காசை கொடுத்து திரும்ப வாங்கிட்டு வர்றார். மூணு தடவை நடந்துச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று தடவை ஒரே குரல் கேட்குது. வெவ்வேறு ஆள் வந்து திடீர்னு யாசகம் கேட்கல, ஒரே ஆள் தான் கேட்குறாரு. திரும்ப திரும்ப வந்து கேட்குறார். நம்ம கொடுக்குறோம், வீட்டுக்காரர் போய் காசை கொடுத்து வாங்கி கொண்டு வந்து வைக்கிறார். இதையெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கணிக்கிறார்கள். கணித்து விட்டு அந்த யாசகனை பார்த்து சொன்னார்கள், அமன்த சாயில், நீ என்ன யாசகம் கேட்டு கொண்டிருக்கிறாயா? அமன்த பையா, நீ என்ன பெரிய வியாபாரியா என்று கேட்டார்கள். இது ஒரு யதார்த்தமான வார்த்தை. ஆனால் திருக்குரானின் வசனம் இறங்குகிறது, அம்மல் யதீம ஃபலா தக்ஹர், நபியே யதீம விரட்டாதீங்க, அம்ம சாயில ஃபலா தன்ஹர், தேவையுள்ள ஆளுகளை நீங்க கண்டிக்காதீங்க. அல்லாஹ் சொல்லுகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை ஞாபகப்படுத்துகிறான். நீங்களும் ஒரு காலத்தில் எத்தீமாகத்தான் இருந்தீர்கள். தாயின் தந்தையும் இழந்து போன ஒரு சூழலில் உங்களை பொறுப்பெடுத்து வளர்த்து உங்கள் உறவுகளின் மூலம் உங்களை ஆளாக்குவதற்கு நாம் எப்படியெல்லாம் முயற்சி எடுத்தோம். திருக்குரானுடைய வசனம் இருக்கிறது. நீங்கள் ஏழையாக அனாதையாக தேவையுள்ளவராக இருந்தபோது உங்களை நாங்கள் பராமரித்து வளர்க்கவில்லையா குர்ஆன்ல ரசூலுல்லாஹ் பார்த்து கேட்கிறான். எனவே சமுதாயத்தில் ஒரு குரூப் இப்படி இருக்கும், எல்லா காலத்திலையும் இருக்கும், இவங்களை யார் தான் பாதுகாக்கிறது? எனவே நீங்க விரட்டாதீங்கன்ற வார்த்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோக்கி இறங்கியது என்று சொன்னால், இன்றைக்கு சமூகத்தில் நம்முடைய சூழல் வந்துதான் எத்தீம்கள் குறித்துள்ள சிந்தனை வர வேண்டும். அவர்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுவதற்கு முயற்சிக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த போதனைகள் அந்த சமூகத்தில் மிகப்பெரியதொரு மாற்றத்தை கண்டது. எல்லா வீட்லையும் ரெண்டு எத்தீம் இருப்பாங்க, மூணு எத்தீம் இருப்பாங்க. ஒவ்வொரு ஆளுக்கும் அவர் சொத்தை பராமரிக்கிற மாதிரி ரெண்டு எத்தீமை சொத்தை பராமரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அது தனிப்பட்ட ஒரு கணக்கு வழக்கு வைத்திருப்பார்கள். அந்த குழந்தை பதினஞ்சு வயசு ஆகிற வரைக்கும் எத்தீம், பதினஞ்சு வயசு ஆகிற வரைக்கும் அவங்க சொத்துக்களை எல்லாம் பராமரித்து அவர் ஆன பிறகு அந்த சொத்துக்களை அவரிடத்துல கொடுத்து அனுப்புகின்ற வழக்கம் இருந்தது. எனவே எத்தீம் பராமரிப்பு என்பது இஸ்லாம் காட்டுகிற மிக முக்கியமான ஒரு செய்தி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குழந்தை, ஒரு பெண் குழந்தை ஒரு யுத்த காலத்தில் ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்பட்ட பிறகு அந்த குழந்தை நிற்கிறது. இந்த குழந்தைய எத்தீமை பராமரிக்கிறது யாரு என்று கேட்டார்கள். ஒன்பது சஹாபிகள் போட்டி போட்டார்கள், நான் இந்த பிள்ளைய வளர்த்துக்கிறேன். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இங்கே எட்டு ஒன்பது பேர் நிற்கிறீங்க, நான் இந்த குழந்தையை வளர்க்கிறேன் என்று சொல்லுகிறீர்கள். இந்த குழந்தைக்கு இரத்த வழியிலே மிக நெருக்கமான உறவு யார் என்று சொன்னால் ஹம்சா ரதி அல்லாவுடைய சகோதரராக இருக்கிற அலி ரதி அல்லாஹ் தான் இதற்கு மிக நெருக்கமான உறவினர். எனவே அலி ரதி அல்லாஹ்விடத்தில் இந்த குழந்தையை வளர்ப்பதற்கு நான் ஒப்படைக்கிறேன் என்று அவர்கள் ஒப்படைத்தார்கள் என்கின்ற அந்த ஹதீசுகளை நாம் பார்க்கிறோம். ஒரு குழந்தை எத்தீமை வளர்க்கறதுக்கு அவ்வளவு போட்டி போட்டு கொண்டார்கள் என்ற ஒரு சூழ்நிலை அந்த அரபு பகுதியிலே மாறி இருந்தது. எனவே நாம் நம்முடைய வாழ்க்கையில், யதார்த்தமான வாழ்க்கையில் இது போன்றதொரு நலிவடைந்த, ஒடுக்கப்பட்டுவிட்ட, நசுக்கப்பட்டுவிட்ட ஒரு சமூகத்தின் பார்வையை நாம் கை கண்ணிலே நமக்கு பட வேண்டும். எத்தீமாக இருப்பார்கள், வறுமை கோட்டின் உச்சகட்டத்தில் அவர்கள் இருந்து கொண்டிருப்பார்கள், மீள முடியாத நோய் நொடிகளில் அவர்கள் ஆழ்ந்து கிடப்பார்கள். இப்படியெல்லாம் ஒரு பெரிய பட்டியல் இருக்கிறது. திருக்குரானில எட்டு பேர் பட்டியல் அல்லாஹ் போட்டிருக்கிறான். இது எப்பயுமே உங்க கவனத்தில் இருக்கணும். இந்த எட்டு பேர் சமுதாயத்தில் என்றைக்கும் கருணை கொண்டு கொண்டு பார்க்க வேண்டியவர்கள் அப்படின்னு ஒரு பட்டியலை அல்லாஹ் இட்டு அவர்கள் குறித்து உங்களின் சிந்தனை என்ன குரான்ல பல இடங்கள்ல கேட்கிறான். ஒமல் அக்கபா, நீங்கள் கணவாயை கடந்து சொர்க்கம் அடைகின்ற அந்த கணவாய் எதில் இருக்கிறது என்று அறிவீர்களா என்று சொல்லிவிட்டு ஃபக்கு ரக்கபத்தின், அடிமை தளத்தில் இருக்கின்ற அடிமைகளை உரிமையிடுவது பட்டியல் அல்லாஹ் போடும்போது இவர்கள் பெயர்கள் அத்தனையும் இடம்பெறுகிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் நம்மை பார்க்கிற அதே சந்தர்ப்பத்தில் சமூகம் சார்ந்த ஒரு பார்வையாய் இவர்கள் மீதுள்ள கருணை நமக்கு வேண்டும் என்பது திருக்குரான் படிக்கின்ற உயர்ந்த நற்குணமாக இருக்கிறது. அல்லாஹ் எல்லா கடமைகளையும் நிறைவாய் செய்கிற நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி அதத ஹல்கிஹி.